ராஜசேகர் கூப்பிடியா?
ஓ, வீட்டில் யாருமா?
என்ன சார் வேணும்?
ஒரு நிமிஷம் வெளியே வாம்மா, விசாரிக்கணும்.
உன் பேர் என்னம்மா?
மஞ்சுளா சார்.
ஹஸ்பண்டை கூப்பிடுமா.
அவர் ஆபீஸ் போயிருக்கார் சார்.
இன்னும் கொஞ்சம் விசாரிக்கணுமா, கொஞ்சம் உட்காரு. ராஜசேகர் இந்த போட்டோ காட்டு.
இவனை தெரியுதா பாருமா.
தெரியாது சார்.
இவனாச்சும் தெரியுதா பாருங்க.
இல்லை தெரியாது.
நல்லா பா சொல்லுமா.
இல்லை தெரியாது சார்.
சார் தெரியாதுன்னு சொல்லுவாங்க சார்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவனை நாலு பேர் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த நாலு பேர்த்து விசாரித்ததில் உன்னோட பேர் தான் சொல்லியிருக்காங்க, உன்னோட அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க. செத்தவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த நாலு பேருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உண்மையை சொல்லிட்டீன்னா உனக்கு நல்லது. ஸ்டேஷனில் கொண்டு வச்சு விசாரிச்சோம்னா அந்த விசாரணையே வேற மாதிரி இருக்கு.
சார் நான் தான் தெரியாதுன்னு சொல்கிறேன்ல சார், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இந்த பாருமா, இந்த பேசி மழைப்பிரபு எல்லாம் இங்கே வச்சுக்காத. நீயும் நாகராஜும் போன்ல பேசினா ரெக்கார்டெல்லாம் எங்கிட்ட இருக்கு.
ஹஸ்பண்ட் பேர் என்னம்மா?
கார்த்திக் சார்.
மொபைல் நம்பர் சொல்லுமா. தொண்ணூற்றேழு பதினஞ்சு பதினேழு இருபத்தி எட்டு. ஒழுங்கா உண்மை சொல்லிருமா. இப்போ உண்மை சொல்றே இல்லையா? இப்போ ஒழுங்கா உண்மையை சொல்லிரு.
நாகராஜ் நானும் பழக ஆரம்பித்தோம்.
தமிழே, தமிழே.
வேலை முடிஞ்சுச்சா?
ஆ, முடிஞ்சதுங்க.
வாங்க காபி சாப்பிடலாம்.
இல்லை, பரவாயில்லைங்க.
ஏன் நாங்கள் கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களா?
யார் சொன்னா?
வாங்க.
அதுக்கப்புறம் அடிக்கடி ஃபோனில் பேசுவோம். அது என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சிருச்சு. ஹஸ்பண்டுக்கு எனக்கும் ஒரே சண்டை.
தமிழ்,
ஐ டாடி, டாடி எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். அம்மா எங்கடா?
அம்மா தூங்கிட்டு இருக்காங்க டாடி.
தூங்கிட்டு இருக்காங்களா?
டாடி எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த?
அச்சச்சோ, அப்பா மறந்துட்டனே.
டாடி உன்கிட்ட நான் ஒன்று சொல்லட்டா?
என்னடா கண்ணு?
அப்பா நாகராஜ் அங்கிள் இருக்கார்ல, அவர் நீ ஊருக்கு போனதுக்கப்புறம் டெய்லி நம்ம வீட்டுக்கு வருவாருப்பா.
அப்படியா? மஞ்சு, மஞ்சு, வெளியே வாடி, வெளியே வா.
என்ன?
நான் ஊருக்கு போன இடத்துல அடிக்கடி நாகராஜ் வீட்டுக்கு வந்துட்டு போறானாமா?
யார் சொன்னா?
பையன் தாண்டி சொன்னான். ஏண்டி நாய, எனக்கு துரோகம் பண்றியாடி? உள்ள போ.
ஏண்டி எனக்கு துரோகம் பண்ணுறதுக்கு எப்படி மனசு வந்துச்சு உனக்கு? நல்லா தாண்டி வச்சு பார்த்துட்ட உன்னை என்னடி குறை வச்ச உனக்கு? எதுக்கு இப்படி பண்ண சொல்றி? எதுக்கு இப்படி பண்ண? இனிமேல வீட்டில் இருக்கக்கூடாது, நீ வீட்டை விட்டு வெளியே போடி. நமக்கு ஒரு பையன் இருக்கான், நினச்சி பார்த்தியா அவனை? அவனுக்கு உனக்கு சேர்த்து தண்ணி சம்பாதிக்கிறேன். அப்படி என்னடி என்னை விட இன்னொருத்தன் கேட்குதா உனக்கு?
நீ சம்பாரிச்சு என்னையா பிரயோஜனம்? பொண்டாட்டி பிள்ளைகிட்ட எத்தனை நாள் மனசு விட்டு பேசியிருக்க? எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வெளியூர் போயிடுற. இங்க ஒருத்தி இருக்கான்னு எப்பயாவது நினைச்சு பாக்குறியா? ஒரு பொண்ணுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்ல, அதுக்கு மேல சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கு, புரிஞ்சுக்க.
ஏண்டா புறம்போக்கு நாயே, நன்றி கெட்ட நாயே, எங்கிட்ட வேலை செஞ்சுட்டு ஏன் முண்டாட்டி கேட்குதாட நாயே உனக்கு? ஏய், கண்ணில் பட்ட செத்துடா நீ.
என்ன வேணும் உனக்கு? சும்மா சும்மா ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், ஏன்டி ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற?
இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாத. நம்மளை பத்தி எல்லா விஷயமும் என் புருஷனுக்கு தெரிஞ்சிருச்சு. நம்ம ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு என் பையன் என் புருஷன்கிட்ட சொல்லிட்டான். இனிமே எனக்கு ஃபோன் பண்ணாத, நான் உன்கிட்ட பேச விரும்பல.
ஏய், நீ தாண்டி என் மனசை கலைச்ச, உன் மேலே ஆசைப்பட வச்ச, எல்லாமே உன்னால தாண்டி. உன்னால தாண்டி என் வேலையே போச்சு. இப்போ என் கூட பேச பிடிக்கலையா? அப்புறம் எதுக்குடி என் கூட படுத்த?
ப்ளீஸ், நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு. இனிமே எனக்கு ஃபோன் பண்றத விடு. என் பையன்தான் எனக்கு லைஃப். இனிமே நம்ம ரெண்டு பேரும் பேச வேண்டாம்.
நான் என்ன தப்பு பண்ணேன்? அவள் தான் என் மனசை கலைச்சா, என்னை தப்பு பண்ண வச்சா, அவள் தான் என் மேலே ஆசைப்பட்டா. என் வேலையும் போச்சு, என் சம்பளமும் போச்சு. எல்லாத்துக்கும் அந்த பையன்தான் காரணம்.
நான் மஞ்சுளா பேசுகிறேன். என் பையன் இன்னும் வீட்டுக்கே வரலையே.
நாகராஜ் தான் உங்கள் வீட்டுக்காரர் சொன்னாருன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாருங்க மேடம்.
அப்படியா? எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஒரு ஒன் ஹவர் இருக்கும் மேடம்.
ஹலோ, ஏங்க தமிழ் இன்னும் வீட்டுக்கே வரலங்க. டியூஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நாகராஜ் கூட்டி போனதா சொல்கிறாங்க.
என்னடி சொல்ற? ஏன்டி புள்ளைய கூட உன்னால கூட்டிட்டு வர முடியாதா? நீ என்ன புடுங்கிட்டா இருக்க? என் பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆச்சு நீ உயிரோடவே இருக்க மாட்ட. எல்லாம் உன்னால தாண்டி சனியனே.
என் ஹஸ்பண்டுக்கு கால் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு என் பையனை அவன் கொன்னுட்டான்னு.
கரும பிடிச்சது என்னாலதான் என் பையன் செத்து கிடக்குறான். நீ போச்சு, எல்லாம் போச்சு. நீ மட்டும் சிக்கல் வச்சுக்க, என் பையன் போயிட்டாடி.
என் பிள்ளைய கொன்னவனை நான் சும்மா விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணேன். அவன் ஃப்ரெண்டுக்கு பணம் கொடுத்து அவனை ஃபாலோ பண்ண சொன்னேன். அவன் ஜெயில இருந்து வந்ததும் அவனை கொல்லணும்னு முடிவு பண்ணேன். அவன் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டான்றது எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் பணம் கொடுத்து அவனை போட்டு தள்ள முடிவு பண்ணேன். என் பிள்ளை சாவுக்கு நானே காரணமாயிட்டேன். என் பிள்ளை என்ன தப்பண்ணா? நான் செஞ்ச தப்புக்கு என் பிள்ளை பலியாயிடுச்சு. நான் ஒரு தப்பான பொண்ணா இருந்திருக்கலாம், ஆனா என் பிள்ளைக்கு ஒரு நல்ல அம்மாவா தான் இருந்திருக்கேன்.
ஹலோ கார்த்தியா, ஏப்பா எஸ்ஐ ரத்தனவேல் பேசணுப்பா.
சொல்லுங்க சார்.
உன் ஒய்ஃபை விசாரிக்கிற ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போகிறப்பா.
சார் என்ன சார் பிரச்சனை?
நீ ஸ்டேஷன் வந்துட்டு பேசிக்கலாம். ராஜசேகர், இந்த பொண்ணை ஸ்டேஷன் அழைச்சிட்டு வாயா.
ஓகே சார், எதுவுமே கிளம்பலாம்.